கசப்பான வார்த்தை காதல்.
கரெக்டா சொன்னீங்க சௌத்ரி, அதே தான் நானும் சொல்றேன். அதே தான் இருட்டில் பார்த்தா எல்லாமே பேய் மாதிரி தான் தெரியுது. மாம்சே எனக்கு டீ இல்லையா, டீ டைம் கேட்குறாரு பாரு டேடிமா.
வாங்க, உங்களுக்கு இல்லாத டீயா?
அன்பான பாசக்கார அண்ணா வாங்க, வணக்கம் அண்ணா, வணக்கம்.
வாங்க, வாங்க, வாங்க. டீ எத்தன பேருக்கு வேணும்?
கவிதை கவிதை அதேதான்.
ட்ரம்முல போட்டு கரைச்சு தரேன் வாங்க. என்ன சொல்றாரு இப்போ?
லவ்வரே கிடைக்காதவனுக்கா ரொம்ப சந்தோஷமா இருப்பா, அவ்வளோதான் சொல்லணும். பாட்டு பாடவாப்பா? ஏன்பா வாங்க பிரியா குரு வணக்கம். யார்ப்பா அது? அமர்நாத். புழுவெல்லாம் பிடிச்சி போட்டுனுக்குற, ஒரு வேலை வெட்டி இல்லை போலக்குது நைட் நேரத்தில். அலெக்ஸ் தம்பிக்கு டீ போடு மாமா. டாடி அலெக்ஸ் நியூ தம்பி வந்திருக்காருப்பா.
Okay, okay, okay. போட்டு தந்தா போதும்.
ஹாய் மேடம், ஹாய் ஜிவி, வணக்கம்.
வாங்க ஒரு பாய்லர்ல பாய்லர்ல போட்டு தரேன் வாங்க.
எல்லாருக்கும் போட்டு வச்சிடறாரு பாருங்க, காய்ச்சி குடிச்சிருங்க. கவிதை கவிதை சொல்லுங்க சௌத்ரி, நீங்களே ஒரு கவிதை சொல்லுங்க.
பேய பத்தி பேசுறது யாரு? சௌத்ரி தானே?
சௌத்ரி தான். ஹாய்.
பேய் இருக்கு பிரதர்.
சாம்பார் சாதம் நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
Chowdhury Chowdhury brother.
Velan hi, good night. Video எல்லாம் பார்த்தேன், சூப்பராக இருந்ததுடா. Thank you so much.
பேய் இருக்கிறது உண்ம. ஓகேயா?
கேட்டிங்களா சௌத்ரி ஆன்சர்? காதலை பற்றி நீங்கள் சொன்ன விளக்கம் மிகவும் சூப்பர், அருமை. Thank you Narayanan, thank you. ஏதோ ஒழுகு வச்சேன். காதல் பண்ணலாமா, ஆனால் கல்யாணம் மட்டும் பண்ணுனா வாஷிங் மிஷினை தூக்கி போட்டுருவாங்களா சௌத்ரிக்கு மாதிரி. டேடி சொல்லணுமா? வாசுதேவன் ஹாய். ஆமாம் ஆமாம் வேலவன் எப்பயுமே அப்படிதான். டீ டைம் பிரதரும் கேட்குறாரு டேடிமா. ஹாய்ப்பா ஃபன் பாய்ஸ். பேய் இருக்கா இல்லையான்னு கேட்குறாரு. பதில் சொல் டேடி.
இருக்கு, இருக்கு.
இவரை கேட்டால் இருக்குன்னு தான் சொல்லுவாரு, இருக்குன்னு தான் சொல்லுவாரு.
பேய் ஏன் நீ சொல்ல வேண்டியது தானே? நீ பார்த்தல்ல?
அதான் சொன்னேன்ல நான் இருட்டாண்டவன்.
அதெல்லாம் கிடையாது. நீ பார்த்தத மட்டும் சொல்லு. நேருக்கு அவங்களுக்கு உண்மைய தானே பேசணும்.
டேடிமா நான் பேயா பார்க்கல டேடி, இருட்டில் ஒரு நிழல் பயம் வந்துருச்சு, அவ்வளோதான். அது எப்பயோ நடந்தது.
அதெல்லாம் அதெல்லாம் கிடையாது.
பேய் நம்பிக்கை எனக்கு இல்லைங்க டேடி, சாமி நம்பிக்கையும் இல்லை இல்லையா?
இப்போ உங்க அம்மா வீட்ல பார்த்தது.
சௌத்ரி. ஆனால் ரெண்டுமே எங்கள் வீட்டுக்காருக்கு நிறைய இருக்கு. அதுவும் பேயை பற்றி கேட்டிங்களோ விடிய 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 சொல்லிட்டே இருப்பாரு. சாப்பிட்டேன் ஃபன் பாய் தம்பி, நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? டேடி டீ டைம் கேட்குறாரு.
ஆ.
ஒரு அழகான பேய் இருந்தால் காட்டினா. ஏன்பா பாய் சொல்கிற ஃபன் பாய் தம்பி? பாய்ஸே என்னது ஒரு அழகான பேய் வேணுமா டீ டைமுக்கு லவ் பண்ண போகிறாராம். ராமுக்கு அடுத்த இடத்துல இருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஹாய் அண்ணி, ஹாய் தம்பி.
என்ன போட்டிருக்கு?
பயப்படாத அவனுக்கு பேய். அதே தான் அலெக்ஸ், அதே தான், அது கரெக்டு.
கரண்ட் அவனுக்கு.
எல்லாமே பேய் மாதிரி தான் தெரியும், பயப்படாதவனுக்கு எதுவுமே தெரியாதுன்ட்டாங்க. மேடம் நல்லவங்களா கெட்டவங்களா எப்படி கண்டுபிடிக்கிறது சொல்லுங்க. நல்லவங்களா கெட்டவங்களா எப்படி கண்டுபிடிக்கிறதா? அப்போ டேடி தான் அடுத்த ஆரன்ஸ் ஒரு படம் எடுத்து வெளியே விடுவோம். அது கூட வாஷிங் மிஷின் காமெடியும் ஆட் பண்ணி மூவி செம்ம ஹிட் ஆகணும். கேட்டுக்கா
என்ன என்ன போட்டிருக்காரு?
பாப்பா பின்னாடி உட்காந்துருக்கவரு பாப்பா. பாப்பா ஹாய் சொல்லு பாப்பா. அலெக்ஸ்க்கு ஹாய் சொல்லு. டீ டைமுக்கு ஹாய் சொல்லு.
அ- அஸ்கி அஸ்கி அவ அஸ்கி அஸ்கி குட்டி
பாப்பா ஹாய் சொல்றி.
அஸ்கி குட்டி அவ.
ஹாய். நம்ம மதுரை ஹாய் பிரதர். ஹாய் பாப்பா ஹாய். நல்லவங்க கெட்டவங்க நம்ம யாரையும் சொல்ல முடியாது நாராயண பிரதர். ஒருவேளை நமக்கு ஒரு விஷயம் நடக்கணும்னா அந்த டைம் நம்ம, எனக்கு ஒரு விஷயம் உங்ககிட்ட இருந்து நடக்கணும்னா நான் உங்ககிட்ட நீங்க என்ன பேசினாலும் என்ன பண்ணாலும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போவேன். அப்போ எ- என் கண்ணுக்கு நீங்க நல்லவங்களா தான் தெரிவிங்க. என்னைக்கு என் காரியம் உங்க உங்ககிட்ட முடிஞ்சிரு போச்சோ அப்பயே நீங்க எதை சொன்னாலுமே எனக்கு தப்பா தான் தெரியும். அப்பயே நீங்க கெட்டவங்களா தான் தோணும். உங்ககிட்ட இருந்து விலகிக்கணும் தான் தோணும். ஸோ அதே மாதிரிதான் கொடுத்த காசை கேட்டாலும் கெட்டவங்களா தான் தெரியும். ஸோ இதுல இருந்து புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நல்லது கெட்டதுன்றது நம்ம கிட்ட தான் இருக்கு, எதிர் ஆள்கிட்ட கிடையாது. யாருக்கிட்டயுமே அளவுக்கு அதிகம்.